இன்னைக்கு ஏன் வள்ளலாருடைய மார்க்கத்தை வந்து தடை பண்ணணும், அதோடைய கொள்கை போகக்கூடாது, வடலூர் மண்ணை விட்டு அது வெளியேறக்கூடாதுன்னு நினை கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்களே, ஏன்னா அதெல்லாம் மூடு விழா பண்ணிடும், முட்டாள்தனத்தை எல்லாம் மூடு விழா பண்ணிடும். நான் என்ன சொல்றேன், ஒரு மனிதனை திடீர்னு எடுத்துட்டு வந்து அறிவு நிலையில ஏற்றிட முடியாது. அடிப்படை இருக்குது. சரியை, கிரியை, யோகம், ஞானம்ன்ற நாலு நிலையை இருந்துதான் வர முடியும். நேரா போய் ஞானத்துல உட்காந்துட முடியாது. சரியை உருவ வழிபாடு. அந்த உருவ வழிபாடுல நம்ம சரியா இருக்கிறோமா சொல்லுங்க பாப்போம், நான் சரியா இருக்கிறேன்னு. உருவ வழிபாடு தான் கோயில். அந்த அந்த மாதிரி நம்ம அங்க போய் வழிபாடு செய்யறோமா? எங்க இருக்கிறோம்னு நம்ம உணரணும்னு அது சொல்லுது. உங்க உனக்குள்ள புருவ மத்தியில பார்க்கணும்னு சொல்லுது. அதை செய்யறோமா? இல்ல. கிரியை, சரியை போனோம்னா கிரியை, கிரியை என்ன? மந்திர தோத்திரங்கள். எத்தனை பேரு மந்திர தோத்திரங்கள் சொல்லி அன்றாடம் இறைவனை வழிபாடு செய்யறாங்க சொல்லுங்க பார்ப்போம். சன்மார்க்கிகள் செய்ய கத்துக்கிட்டாங்க. மகா மந்திரம் சொன்னாலே போதும்னு சொல்லிட்டு மகா மந்திரம் சொல்லிட்டு படுக்கிறாங்க, எழுந்திருக்கிறாங்க. காலைல எழுந்திருக்கும் போது அதெல்லாம் செய்யறாங்க. மத்தவங்க யாராவது செய்யறாங்களான்னு சொன்னா இல்ல. அப்ப கிரியையிலும் நம்ம சரியா இல்லை. யோகன்றது ஞானத்துக்கு போறதுக்கு உண்டான முதல் படி. ஐயப்பன் கோயிலுக்கு போறீங்கன்னு சொன்னா நாற்பத்தெட்டு நாள் அதுக்கு உண்டான ஆயத்தம் நீங்க செய்யறீங்க இல்லையா? காலில் செருப்பு போடுறது இல்லை, தினமும் குளிக்கிறது ரெண்டு வேளை, வீட்டை விலக்கி வச்சிருக்கிறது, தாம்பத்திய உறவை ஏற்படுத்திக்கிறது இல்லை, யாரையும் துவேஷமா பேசுறது இல்லை, சாமின்னு சொல்லணும். வீட்டுல இவர் சொல்றதை பார்த்துட்டு வீட்டுல இருக்கிறவங்களும் சாமின்னே கும்பிடுறாங்க. அதுக்கு முன்ன தெத்தின்னு இருந்தவங்க அவர் சொன்ன உடனே கும்பிடுறாங்க. அவர் அந்த வேஷம் போட்டோன்னு நாற்பத்தெட்டு நாள் போறதுக்கு அங்க போய் அந்த வழி அந்த மாதிரி கல்லும் முள்ளும் அப்படி இருக்கும்போது காலுக்கு மெத்தையாகிறது எப்படின்னா அனுபவிச்சாதான் அங்க மெத்தையாகும், இல்லாட்டா கீறி ரத்தம் கொட்டும். அந்த ஆயத்தமாகக்கூடிய நிலை தான் யோகம். ஏதோ உட்காந்துன்னு எத்தனை பேர் கீழே உட்காந்துன்னு பத்மாசத்துல ஆசனத்துல உட்கார முடியும் சொல்லு பார்க்க முடியாது. பழக்கப்படுத்தணும். பழக்கப்படுத்தினாதான் இந்த உடம்பு பழகும், இல்லாட்டா அது முறைச்சி நிற்கும். அந்த மாதிரி இருந்த நிலை என்பது ஞானத்துக்கு போறதுக்கு ஆயத்தமாகிறது யோகம். அதுக்கு அடுத்தாப்புல ஞானம். இந்த ஞானத்தை இவங்கெல்லாம் பார்த்தார் வள்ளலார். இந்த சரியில்லை சரியா இல்லை, கிரியையெல்லாம் சரியா இல்லை, யோகம்னா என்னன்னு தெரியல இவங்களுக்கு. இதே சொல்லிட்டு நம்ம போறதை விட சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு போகணும் வள்ளலார் ஞானத்தை சொன்னார். அதுதான் சுத்த சன்மார்க்க ஞானம். அந்த ஞானத்தின் வழியாக தான் இறைவனை அடைய முடியும் என்றதை தெல்ல தெளிவா அவர் தெரிஞ்சு வச்சிருந்தார். இவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் சொல்லிட்டு வந்தோம்னா காலம் போயிடும், இதனால நீங்க வந்து சொல்ல வேண்டியதை ஒழுங்கா சொல்லிட்டு போகணும்னு சொல்லிட்டு.